அனைவருக்கும் எனது அன்பான காலை வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பிஸ்தா பார்க்க போகிறோம். பல வகைகள் பூரா எவ்வளோ அழகாக ட்ரை பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்க பார்த்தீங்களா இல்லையா? மாம்பழம், அத்திப்பழம், திராட்சை, எவ்வளோ ஒரு பழ வகையில் ட்ரை பண்ணி எவ்வளோ ஒரு சத்தான பொருளாக சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா இல்லையா? ம் பேரிச்சம்பழ வகையெல்லாம் அத்தனை இருக்குது நண்பர்களே. நம்ம பேரிச்சம்பழம்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ இது இருக்குங்க. பல வகையில் எப்படி ட்ரை பண்ணியெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா இல்லையா? ம் நண்பர்களே, அனைவரும் சத்தான பொருளாக வாங்கி சாப்பிடுங்கள். நம்மளது உடம்பு ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வோம். பார்த்தீங்களா இல்லையா? அதுக்காண்டி தான் ஒரு சின்ன வீடியோ போனேன். நான் இது வாங்குறதுக்கு போனேன் எங்கள் ஓனர் அம்மா வீட்டுக்கு. அதனால் சின்ன ஒரு வீடியோ. ஓகே நண்பர்களே.